நீங்க Kodaikanal அல்லது ஊட்டிக்கு டூர் போறீங்களா? கூகுள் மேப் காட்டுற ஷார்ட் ரூட் வழியா போறீங்களா? கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா சில பாதைகள் மேப்ல மட்டும்தான் இருக்கும். நிஜத்துல அது மனுஷங்க போற பாதை. இது போன வாரம் Kodaikanal பூம்பாறை கிராமத்துக்கு பக்கத்துல நடந்த உண்மை சம்பவம். கார்த்திக் ஒரு யூடியூபர். தனிமையில வீடியோ எடுக்கணும்னு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பழைய காட்டேஜ் புக் பண்ணான். அவன் அங்க பார்த்தது பேயே இல்ல. அவன் பார்த்தது அவன மாதிரியே இருந்த இன்னொருத்தன. மணி சாயங்காலம் 6. கார்த்திக் கார்ல போயிட்டு இருந்தான். சுத்தி பயங்கர பனிமூட்டம். எதிர வர்ற வண்டி கூட தெரியல. அந்த காட்டேஜ் ரொம்ப பழசா இருந்தது. பிரிட்டிஷ் காலத்து பங்களா மாதிரி. அங்க வாட்ச்மேன் கூட இல்ல. சாவி கதவுலயே இருந்தது. உள்ள போனதும் ஒரு மாதிரி குளிர்ந்த காத்து அடிச்சுது. கார்த்திக் லக்கேஜ வச்சுட்டு கண்ணாடிய பார்த்து தலைவாரினான். அப்போ ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனிச்சான். அவன் கண்ணாடியிலிருந்து விலகினப்புறம் அந்த கண்ணாடியில தெரிஞ்ச பிம்பம் ஒரு செகண்ட் லேட்டா தான் விலகுச்சு. பயத்துல தோணுது போலன்னு நினைச்சிட்டு அவன் கண்டுக்கல. மணி ராத்திரி 11. வெளியே நாய் குலைக்கின சத்தம் கூட இல்ல. அவ்வளவு அமைதி. திடீர்னு கதவை யாரோ தட்டுற சத்தம். கார்த்திக் யாரதுன்னு கேட்டான். பதில் இல்ல. ஜன்னல் வழியா எட்டி பார்த்தான். வெளிய கும்மிருட்டு, பனி மட்டும்தான் தெரிஞ்சது. மறுபடியும் சத்தம். இந்த முறை சத்தம் கதவுலிருந்து வரல, ஜன்னல் கண்ணாடியிலிருந்து வந்தது. யாரோ நகத்தால சொரன்ற சத்தம். கார்த்திக் பயந்துட்டான். கையில டார்ச் லைட் எடுத்தான். வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. கார்த்திக், கதவை திற, ரொம்ப குளிருது. கார்த்திக்குக்கு ரத்தம் உறைஞ்சு போச்சு. ஏன்னா அது அவனோட சொந்த குரல். அவன் எப்படி பேசுவானோ அதே மாடுலேஷன். அவன் நடுங்கிக்கிட்டே கேட்டான், நீ யாரு? வெளியே இருந்தவன் சொன்னான், நான் கார்த்திக், நான் உள்ள வரணும். நீ தான் வெளியே இருக்க, நான் உள்ள வரணும். வெளியே நிக்கிறவன் அவன்தான் உண்மையான கார்த்திக்னு சொல்றான். அப்போ உள்ள இருக்கிறது யாரு? கார்த்திக் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஜன்னல் திரைய விலக்கி டார்ச் அடிச்சான். அந்த பனியில ஒரு உருவம் நின்னுட்டு இருந்தது. அது கார்த்திக் தான். அதே ஹுட்டி, அதே முகம். ஆனா அந்த உருவம் தரையில நிக்கல, காத்துல மிதந்துகிட்டு இருந்தது. அது கார்த்திக்க பார்த்து ஒரு விகாரமான சிரிப்பு சிரிச்சது. கார்த்திக் அலறிட்டு பின்னாடி விழுந்தான். அப்போ அந்த ரூம்ல இருந்த பெரிய கண்ணாடி தானா உடைஞ்சது. கார்த்திக் கார் எடுத்துட்டு எப்படி மெயின் ரோட்டுக்கு வந்தான்னு அவனுக்கே தெரியல. மறுநாள் அந்த இடத்த போய் பார்த்தப்போ அங்க அப்படி ஒரு காட்டேஜே இல்ல. வெறும் இடிஞ்சு போன செங்கல் சுவர் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கும் கார்த்திக் தனியா கண்ணாடி பார்க்க பயப்படுறான். ஏன்னா அவன் கண்ணாடிய பார்க்காதப்போ அந்த பிம்பம் அவனை பார்த்து சிரிக்குதாம்.